பரோடாவில் நடந்தது இது. ஒரு தாய் தன்னுடைய ஆறு வயது பெண் குழந்தையை ஒரு இருதய சிகிச்சை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு வராங்க. அங்க இருந்த அந்த புகழ்பெற்ற கார்டியாலஜிஸ்ட் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன், அவர் ஏதோ அமெரிக்கா போயிட்டாரு. ஜூனியர்ஸ் டாக்டர்ஸ் வந்து வாங்கி பார்த்துட்டு சொல்றாங்க, அம்மா உங்க குழந்தை உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைம்மா, இதயத்திற்கு ரத்தத்தை எடுத்து செல்லும் குழாய்கள் மிக விரைவில் பழுதுபட்டு விடும், இதயத்துக்கு ரத்தம் போகலைன்னா அப்புறம் எப்படி உயிர் பிழைக்கும், அதனால வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. இந்த அம்மா கெஞ்சுறாங்க, எனக்கு ஒரு வாய்ப்புப்பா, என் குழந்தை பிழைக்கிறா பிழைக்கல, அடுத்தது உங்களோட சீனியர் டாக்டர் அவர் வெளிநாட்டுல இருந்து வந்து பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அந்த டாக்டர் வந்துட்டாரு. அம்மா ஓடி வந்து நிக்கிறாங்க. அந்த டாக்டர் என்ன சொல்றாரு, பொறுமையா பார்த்துட்டு, அம்மா என்னுடைய உதவியாளர்கள் சொன்னதுதாம்மா, உங்க குழந்தை உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைம்மா, நீங்க தேவையில்லாம நம்பிக்கையை வளர்த்துக்காம நீங்க போயிட்டு வாங்க. பாருங்க, ஒரு தாய் அன்பு. தடால்னு காலில் விழுந்துட்டாங்க. டாக்டர் காலை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு அவங்க சொல்றாங்க, டாக்டர் டாக்டர் தயவு செய்து என் குழந்தைக்கு நீங்க ஆப்ரேஷன் மட்டும் பண்ணுங்க, அவ பிழைக்கிறா பிழைக்கலங்கிறது கடவுள் கையில. டாக்டருக்கு அதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி அம்மாங்கிறாரு. அந்த குழந்தை ரொம்ப பலவீனமா இருக்கிறா. டாக்டர் சொல்றாரு, ஒரு வாரம் இந்த ஹாஸ்பிட்டல்ல தங்குங்க, கொஞ்சம் நல்ல டானிக் எல்லாம் கொடுத்து வைட்டமின் டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்து ஊட்டச்சத்து கொஞ்சம் கொடுத்து அதன் பிறகு செய்யலாம் அறுவை சிகிச்சை. அம்மாவுக்கு போதிய வசதி இல்லை, ரூம் எல்லாம் எடுக்க முடியல. அந்த ஹாஸ்பிட்டல் வராண்டாவில் ஒரு மூலையில அந்த அம்மா தன் குழந்தையோட தங்குவாங்க. இந்த டாக்டர் ரவுண்ட்ஸ் வரப்பெல்லாம் பார்ப்பார். இந்த அம்மா தன் குழந்தைக்கு பிரார்த்தனை செய்ய சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. கடவுள் எங்கும் நீக்கமர நிறைந்தவர், அவர் உன்னுள்ளும் இருக்கிறார், அவர் நிச்சயமா உன்னை குணமாக்குவார். நீ என்ன வேண்டிக்கிறன்னா அந்த கடவுள்கிட்ட வந்து நான் நாளைக்கு ஒரு பெரிய டாக்டர் ஆகி இதே மாதிரி நிறைய பேருக்கு உதவி செய்யணும். பாரு, இந்த டாக்டர் எவ்வளோ கருணையோட வந்து நம்மளை இங்க தங்க வச்சு நமக்கு வேண்டிய டானிக் எல்லாம் கொடுத்துருக்காரு. சின்ன குழந்தை, அது எல்லாத்துக்கும் தலையாட்டும். இப்படி பிரார்த்தனை பண்ண கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டாக்டர் கடவுள் நம்பிக்கையே இல்லாத டாக்டர். அவர் நினைப்பார், இந்த அம்மா என்ன ஒரு முட்டாள், இந்த குழந்தை பிழைக்கவே போறதில்ல, ஆனா இந்த அம்மா பைத்தியக்காரத்தனமா தானும் நம்பிக்கிட்டு இந்த குழந்தை மனசுலயும் என்னென்னமோ கற்பனையை வளர்த்துறாங்களே நினைச்சிட்டே போயிட்டு வருவார். குறிப்பிட்ட நாள் வந்தது, அறுவை சிகிச்சைக்கு இந்த குழந்தையை வந்து மருத்துவமனையில சேர்த்தியாச்சு. அவர் அந்த ஆப்ரேஷன் தியேட்டர்ல படுத்திருக்கா குழந்தை. ஒரு டாக்டர்ஸ் டீம் இருக்காங்க. இந்த சீனியர் டாக்டர் ஆப்ரேஷன் பண்ண போறவருக்கு உண்மையில மனம் கொஞ்சம் கனத்து போகிறது. ஒரு சின்ன பூ மாதிரி அந்த குழந்தை படுத்திருக்கு. ஒரு சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த குழந்தை இருக்க போறது இல்லை, இந்த உண்மை சுடுகிறது. அதனால் டாக்டர் மெல்ல அந்த குழந்தை தோலை தட்டி, நீ தயாரா ஆப்ரேஷன் பண்ணலாமான்னு கேட்கிறார். இந்த குழந்தை கேட்குது, டாக்டர் டாக்டர் நீங்க என்னோட இதயத்தை திறந்து பார்க்க போகிறீர்களா? டாக்டர் நினைக்கிறார், சரி குழந்தை பயப்படுறான்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப அன்பா சொல்றார், நீ ஒன்றும் கவலைப்படாத கண்ணா, அந்த டாக்டர் அங்கிள் இருக்கார் பத்தியா, அவர் உனக்கு மயக்க மருந்து கொடுப்பார், உனக்கு ஒன்றும் வலியே தெரியாது. குழந்தை சொல்லுது, doctor please answer my question.
என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. என்னோட இதயத்தை திறந்து பார்க்க போகிறீர்களா? Say me yes or no. Doctor சொன்னார், ஆம். குழந்தை கேட்டது, எங்க அம்மா சொன்னாங்க இறைவன் இதயத்தில் குடிகொண்டிருக்கிறார், நீங்க என்ன செய்யணும், இதயத்தை திறந்து பார்க்கிற பொழுது அந்த இறைவன் எப்படி இருக்கிறான்ங்கிறத பார்த்து வச்சுக்கணும். ஆபரேஷன் முடிஞ்சு நான் உங்ககிட்ட கேட்பேன், நீங்க தான் எனக்கு சொல்லணும் கடவுள் எப்படி இருந்தார்னு. டாக்டருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அவர் தலையை ஆற்றார். மயக்க மருந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேர போராட்டம். இவர்கள் எதிர்பார்த்த கதை தான். இதயத்திற்கு இரத்தம் எடுத்துச் செல்லுகின்ற குழாய்கள் எல்லாம் தங்கள் வேலையை நிறுத்திவிட்டன. இதயம் முழுவதுமாக ஸ்தம்பித்து விட்டது. ஒரு கனத்த மௌனம் மருத்துவர்கள் நடுவில். எல்லாரோட இதயமும் கனத்து போகிறது. அப்ப அந்த சீனியர் டாக்டர் நிமிர்ந்து பார்க்கிறார். அந்த ஆபரேஷன் தியேட்டர்ல முருகப்பெருமான் அப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கார். அபயஹஸ்தம், யாம் இருக்க பயம் ஏன்? டாக்டர் ஒரு நொடி நினைக்கிறார், கடவுள் நம்பிக்கையே இல்லாத டாக்டர், அந்த அம்மா தினம் தினம் ஒன்னத்தானே காட்டி இந்த குழந்தைக்கு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருந்தா, நீ இருக்கிறது உண்மைனா இந்த குழந்தை எனக்கு உயிர் பழைச்சிருக்கணுமா இல்லையா? இப்ப நீ கை விட்டுட்டு ஏன் நினைக்கிற தருணத்துல ஒரு ஜூனியர் டாக்டர் கத்துறா, டாக்டர் குயிக், இதயத்திற்கு ரத்தம் செல்கிறது. அடுத்த நொடி அவ்வளவு பேரையும் ஒரு பரபரப்பு தொற்றிக் கொள்கிறது. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மணி நேரம் போராடுகிறார்கள். வெற்றிகரமாக அந்த அறுவை சிகிச்சை நடக்கிறது. குழந்தை பிழைத்துக் கொள்கிறாள். அந்த குழந்தை ஐசியூல ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு அறைக்கு வந்து விட்டால் டாக்டர் ரவுண்ட்ஸ் வர்றப்போ மறக்காம குழந்தை கேட்டா டாக்டரை பார்த்து, டாக்டர் டாக்டர் இப்ப சொல்லுங்க, இதயத்தை திறந்து பார்த்தீர்களே, இறைவன் எப்படி இருந்தான்? டாக்டர் ஒரு நிமிஷம் பார்க்கிறார். அந்த குழந்தை தங்கியிருந்த அறையிலும் அதே முருகப்பெருமான் கேலண்டர்ல சிரிக்கிறார். அதே மாதிரி யாம் இருக்க பயம் ஏன் என்று அபயஹஸ்தத்தோடு அந்த முருகனை பார்த்தார் டாக்டர். அந்த பெண் குழந்தையின் அருகில் நின்ற அன்னையை பார்த்தார். இப்ப யார கடவுள்னு டாக்டர் காட்டினார். பக்கத்தில் இருந்த அம்மாவை நோக்கித்தான் டாக்டரின் கரங்கள் நீண்டன. இறைவன் இதோ இப்படித்தான் இருந்தான். அண்ணல் காந்தியடிகள் சொல்வார், இறைவன் தான் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க முடியாத காரணத்தினால்தான் தாயை படைத்தான்.